பெத்த பிள்ளையே கைவிட்டாலும் சரி, உன் உறவு அத்தனை பேரும் கைவிட்டாலும் சரி, கேட்டதெல்லாம் கொடுப்பா வாராகி. இது வந்து அம்பாள் வந்து எனக்கு கனவுல காட்சி கொடுத்து பண்றது. இது அஷ்டகாளி, அஷ்ட பைரவர், அஷ்ட வாராகி அப்படி வந்து 8 விதமான காளி, 8 விதமான வாராகி, 8 விதமான பைரவர் பண்ணியிருக்கிறோம். 80 டன்னுல வந்து பைரவர் வருதுங்க. 25 அடி உயரம் ஒரே கல்லுல. விவசாயம் வந்து ரொம்ப செழிப்பாகணும், சிறப்பாகணும். விவசாய
இந்த உலகத்திலே எங்கேயும் இல்லாத ஒரு சிறப்பு நம்ம தமிழ்நாட்டில், அதுவும் Dharmapuri யில் இது மாதிரி ஒரு கோவில் இருக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? இந்த கோவிலில் கிட்டத்தட்ட 30 சிலைக்கு மேலே இருக்குது. அதுவும் ரொம்ப சக்தி வாய்ந்த காளி, வாராகி, கருப்பண்ணசாமி, 9 வகையான காலபைரவர் சிலையும் இங்கே நம்ம பார்க்க முடியும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதோட ஃபுல் டீட்டெயில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? நீங்கள் எங்கே இருந்தாலும் Dharmapuri மாவட்டத்துக்கு வந்துருங்க. Dharmapuri மாவட்டத்திலிருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் ஒரு 5 கிலோமீட்டர் Modakeri அப்படின்ட்டு போகிற ஒரு போஸ்ட் இருக்கும். இதில் தான் Varahi Amman உம் காளியும் சிலை இல்லாமல் இருக்குது. அப்படி நீங்கள் டூ வீலரில், காரில், ஓன் வெஹிக்கிளில் வந்து ட்ராவல் பண்ணலாம். அதுவே நீங்கள் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தால் இங்கே பஸ் வசதி இல்லை. அதுவே நீங்கள் பஸ் ஸ்டாண்டில் இருந்து எந்த ஆட்டோ கேட்டாலும் சொல்லுவாங்க. ஒரு 5 கிலோமீட்டர் தான் இந்த Varahi Amman கோவில். அதுக்கு நீங்கள் ஒரு சம அமௌண்ட்டை கொடுத்து நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே Varahi Amman கோயிலுக்கு நாங்கள் போகணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்களே கூப்பிட்டு போயிட்டு கோயிலானே விடுவாங்க. திரும்பி பிக்கப் ட்ராப் அவங்களே பண்ணுவாங்க. அவ்வளோ வசதியும் இங்கே இருக்குது. அப்படி நம்ம போகிற வழியில் பச்சை பசேன்னு நெல் பயிராக சின்ன சின்ன அழகான குன்று இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் நேச்சரில் வந்து ஒரு நேசிக்கணும் அப்படின்னு நினச்சின்னா இந்த அழகான ஒரு காட்டுக்குள்ளே தான் இதோட சிலைகள் எல்லாமே அமைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு முக்கோண ஷேப்பில் வந்து இந்த கோயிலை வந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. முக்கோண வடிவில் வந்து மலைக்கு நடுவில் தான் இந்த கோயில் வந்து அமைச்சிருக்காங்க. அப்படி நம்ம கிட்டத்தட்ட ஒரு 20 மினிட்ஸ் நம்ம பைக்கில் ட்ராவல் பண்ண பின்னாடி ஒரு அழகான சிறிய மலை வரும். அந்த மலைக்கு பக்கத்துலேயே ரைட் சைடில் ஒரு அழகான மிகப்பெரிய ஒரு போர்டு போட்டிருப்பாங்க. அதுவும் மொடக்கேரின்ற ஒரு போர்டு இருக்கும். Modakeri இது உள்ளே போனால் தான் கிட்டத்தட்ட ஒரு வாக் டிஸ்டன்ஸ் தான். இங்கே பாருங்கள் வாராகி, இது வந்து வாராகி சிலை இருக்கா. சென்டரில் வந்து இதுதான் புதுசாக இப்போ வரப்போகுது. அதுவும் 25 அடி மிக பிரம்மாண்டமான 80 டன் உள்ளது. அப்புறம் காளி, இது எல்லாமே இருக்குது. இங்கே இந்த Modakeri பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு ஆஃப் ரோட் ட்ராவல் ஒரு 1 மினிட்ல நம்ம இந்த கோயிலுக்கே போய் சேரலாம். அந்த கோயில் இப்போ தான் இன்னும் புதுப்பிச்சுட்டே இருக்காங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Travel Vijay. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா Dharmapuri மாவட்டத்தில் இருக்கிற Varahi Amman கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த Varahi Amman கோவில் என்ன ஸ்பெஷல்னால், இந்த கோயிலே ஸ்பெஷல். Dharmapuri யில் இப்படி ஒரு கோவில் இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. அதுவும் இந்த கோயிலுக்கு 10 கண்ட்ரிக்கு மேலே இந்த கோயிலுக்கு வந்திருக்காங்க. இந்த வாராகியில் இங்கே என்ன ஸ்பெஷல்னால், இங்கே 16 அடி உயரமுள்ள Varahi Amman சிலையும் இருக்குது. கல் சிலை, ஒற்றை கல்லால் உருவான 16 அடி Varahi Amman சிலையும் இருக்குது. காளியும் சிலை இருக்குது. 16 அடி உயரமுள்ள காளி சிலை இருக்குது. இப்போ பார்க்குறவங்க பார்த்தீங்களா, இதுதான், இது வந்து Varahi Amman, அது காளி, நடுவில் இருக்கிறது காலபைரவர். இங்கே வந்து 27 அடி ஒற்றைக்கல்லால் 27 அடி உயரமான ஒரே காலபைரவர் கோயில், காலபைரவர் சிலை ஒன்று வருது. இன்னும் கொஞ்ச நாளில் வரப்போகுது.
இந்த கோவிலுக்கு நீங்கள் வரும்போது உங்களுக்கு தேவையான பூஜை பொருட்களை நீங்கள் வரும்போதும் வாங்கிட்டு வரலாம். இங்கே ஒரு கடை இருக்குது. இங்கே வந்து நீங்கள் பூஜை பொருட்கள் எல்லாத்தையும் வாங்கிக்கலாம்.
கும்பாபிஷேகம் முடிஞ்சு இப்போ வந்து 3 ஆண்டு காலம் ஆக போகுது. இந்த கும்பாபிஷேகம் முடிஞ்சு 3 ஆண்டு காலத்தில் வாராகி வந்து எனக்கு கனவுல வந்து சொற்பனத்தில் எனக்கு வந்து சொல்லி இடம் காட்டி இதை செய்கிற விஷயம் இது. மலை சார்ந்து இருக்கிற இடம். நீங்கள் வரணுன்ற வர பிள்ளைகள் வரணும்னா, பக்தர்கள் வரணும்னா Dharmapuri வந்துடணும். Dharmapuri வந்துட்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பாருங்கள், பெரியார் சிலை வழியாக வரணும். வந்தாங்கன்னா கடைவீதி வழி வருது, காந்தி சிலை இருக்குது. அந்த காந்தி சிலையிலேருந்து வந்து 4 கிலோமீட்டர் வரும் காந்தி சிலையிலேருந்து. அங்கே கொல்லப்பட்டி அடுத்து மொடக்கேரின்ற மாதிரி இதுன்னு வாராகி பீடம் அப்படின்னாக்கா Modakeri Dharmapuri அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா வண்டிக்கார எல்லா இடத்துல கேட்டாலும் சொல்லுவாங்க. புரியுதுங்களா? இது வந்து அம்பாள் வந்து எனக்கு கனவுல காட்சி கொடுத்து பண்ணுறது. இது மலை சார்ந்து இருக்கிற இடம் இதுன்னு பிரமிடு வடிவத்தில் இருக்கும். எங்கேயும் இல்லாத மாதிரி வந்து இந்த இடத்துல வந்து அமைச்சிருக்கிறோம். அஷ்டகாளி, அஷ்ட பைரவர், அஷ்ட வாராகி அப்படி வந்து 8 விதமான காளி, 8 விதமான வாராகி, 8 விதமான பைரவர் பண்ணியிருக்கிறோம். 8 விதமான வாராகிக்கு 9ஆ வந்து கல்ச்சரை 16 அடியில் வச்சிருக்கிறோம். 8 விதமான காளிக்கு 9 வந்து 9வதா வந்து காளி வச்சிருக்கிறோம். அது 16 அடி, காளி 16 அடி, வாராகி 16 அடி வச்சிருக்கிறோம். பைரவர் வந்து இப்போ வந்து அடுத்த மாதம் வரப்போகுதுங்க. சித்திரை மாதம் வந்து அதை எடுத்து பிரதிஷ்டை பண்ணலான்ற மாதிரி ப்ரோக்ராம் இருக்குது. 80 டன்னில் வந்து பைரவர் வருதுங்க. 25 அடி உயரம் ஒரே கல்லில். திருமுருகன் பூண்டி அவிநாசியில் வேலை நடந்துட்டு இருக்குது. பெரிய பிரம்மாண்டமாக சொர்ணாகர்ஷண பைரவர் தமிழகத்தில் எங்கேயும் இல்லாத மாதிரி ஒரு பெரிய பிரம்மாண்டமாக வைக்க போகிறோம் அதுன்ட்டு. இங்கே 8 விதமான பைரவர் இருக்கார். காசி பைரவர்லேருந்து கால பைரவர் 8 விதமான பைரவர் இருக்கிறாங்க. 64 பைரவரில் சொர்ணாகர்ஷண பைரவர் வந்து ரொம்ப சிறப்பு. அருள் எல்லாருக்கும் அவ்வுலகம் இல்லை, பொருள் எல்லாருக்கும் இந்த உலகம் இல்லைன்னு எல்லாம் நினைக்கிறாங்க. பொருள் தான் வந்து வேணுன்றாங்க. சொர்ணம்னா தங்கம். அந்த மாதிரி வந்து எல்லாத்த கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய வந்து ஹைலைட் வந்து சொர்ணாகர்ஷண பைரவர். ஒரே கல்லில் வந்து 25 அடி உயரத்தில் இங்கே வந்து பிரதிஷ்டை பண்ண போகிறோம். எல்லாமே வந்து அதுக்குண்டான வேலையெல்லாம் நடந்துருச்சு. அதுக்குண்டான பீடமும் போட்டு முடிச்சுட்டு இது பண்ணிட்டோம். இங்கே ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, வாராகி இடத்துல வந்து கேட்டதெல்லாம் கொடுப்பா வாராகி, வரம் கொடுப்பாள் வாராகி, தெய்வம் பேசுதான்னு சொல்லி எல்லாமே இதுன்றாங்க. இன்னைக்கு வந்து தெய்வம் வந்து நேருக்கு நேராக பேசுது, மக்கள் இடத்துல வந்து சொல்லுது, மக்களே சொல்றாங்க. நான் சொல்லலை அந்த கருத்தை வந்து நான் விளக்கு ரூபத்தில் பார்த்தேன், செவுத்துல பார்த்தேன், நான் வந்து தீப ஒளியில பார்த்தேன், என்னை நேராக பேசுது அப்படின்ற மாதிரி பிள்ளைகளே வந்து வந்து சொல்றாங்க. நிறைய பிள்ளைகள் அங்கே வந்து சொல்றாங்க இதுன்ட்டு. நான் வந்து என் குருநாதர் இடத்துல வந்து நான் தீட்சை எடுத்தது 1980ல நான் தீட்சை எடுத்தேன். என் குருநாதர் வந்து வாராகி முத முத தீட்சை எடுத்து நான் இது பண்ணி முடித்தேன். அதே முடிச்சேன். அதே குருநாதர் வந்து 82ல கொடுத்தார் காளி வந்து.
காளி கல்கத்தா போய் கல்கத்தா ராமகிருஷ்ண பரமஹம்சனுடைய இதில் அந்த இடத்துலயே வந்து இதுன்ட்டு நான் அந்த நதிக்கரையில் இது பண்ணி நான் வந்து அங்கிருந்து தீட்சை வாங்கி 98 நாள் நான் என் குருநாதர் இடத்துல இது பண்ணி காளி உபாசகர், நான் வாராகி உபாசகர். நான் வந்து இந்த வந்து இப்போ கணக்கு 45 வருஷம் மேலே ஆகுது இதுன்ட்டு. இன்னைக்கு யூடியூப்பில் அதில் இதெல்லாம் பார்த்து தான் இன்னைக்கு வந்து வாராகி எவ்வளோ சிறப்பு எவ்வளோ சிறப்புன்றாங்க. நான் வந்து 43 ஆண்டு காலமாக அந்த வாராகியை வந்து செஞ்சிட்டு இருக்கிறேன். வாராகி காளி எவன் ஒருவன் வணங்குறானா அவனுக்கு எதிரி இருக்க மாட்டான் இந்த உலகத்துல, புரியுதுங்களா? வாராகி வந்து பூமிக்கு அதிபதி ஆகும். மண்ணு மனை பூமிக்கு அதிபதி. விவசாயிகளுக்கு வந்து பெரிய ஹைலைட்டா வந்து அம்மா செய்வாதுன்னு பூமிக்கு அடியில் விளையிற அத்தனை விதமான விஷயங்களும் கிழங்கு வகைகள் காய் வகைகள் எல்லாமே வந்து அம்மனுக்குரியது தான். விவசாயம் வந்து ரொம்ப செழிப்பாகணும், சிறப்பாகணும், விவசாயத்துல பெரிய அளவுக்கு வளரணும்னா வந்து வாராகி வழிபட்டாங்கன்னா வந்து விவசாயம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆடு மாடு பயிர் பச்சடி எல்லாம் நடப்பன ஊர்வன பரப்பன எல்லா வகையிலுமே வந்து வாராகி ரொம்ப வந்து ஒரு சிறப்பான ஒரு விஷயம். வாராகிக்கு வந்து செவ்வாய்க்கிழமை நாளில் செவ்வாய் வாரியில செவ்வாய்க்கிழமை நாளில் வந்து பூமி சம்பந்தமான எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி செவ்வாய்க்கிழமை நாளில் அம்பாளுக்கு தீபம் வந்து போடணும். இங்கே வந்து 2 தேங்காய் கொடுப்பாங்க, எண்ணெய் கொடுப்பாங்க, வேப்பெண்ணெய் இழப்பெண்ணெய் கொடுப்பாங்க. அம்பாள் வாராகிக்கு வந்து சாமிக்கு பூஜை பண்ணிட்டு அந்த மேல் மூடியில இழுப்ப எண்ணெயை வந்து வாராகிக்கு தீபம் போட்டு இது பண்ணோம்னா வழிபட்டு பண்ணா செய்தொழில் மேன்மையாகும். வாராகிக்கு வந்து வழிபடும் போது தொழில் மேன்மை, குடும்பத்தில் நன்மை, கணவன் மனைவி பிரச்சனை நீங்கும், தொழில் மேன்மை அடையும். செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் நாளில் வந்து செய்யும்போது பூமி சம்பந்தமான கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இந்த மாதிரி எந்த விதமான பூமி சம்பந்தமான கோளாறு இருந்தாலும் உடனுக்குடனே தீர்த்து கொடுத்துருவாங்க. பல லட்சம் பேர் இங்கே நன்மை அடைஞ்சிருக்காங்க. நான் சொல்ல எல்லா மக்கள் சொல்ற ஒரு விஷயங்கள் எதுன்னு. அதே போல அமாவாசை, பௌர்ணமி, பஞ்சமி திதி, தேய்பிர அஷ்டமி, வளர்பிற அஷ்டமி, தேய்பிர பஞ்சமி, வளர்பிற பஞ்சமி, அமாவாசை, பௌர்ணமி, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சங்கடகர சதுர்த்தி, பிரதோஷம், இந்த மாதிரி எல்லா நாட்கள்லையும் இங்கே தினந்தோறும் பூஜை உண்டு. தினந்தோறும் அபிஷேக அலங்காரம் நடக்கும். இந்த செய்வன சூனியம் எதிர்ப்பு கந்திஷ்டி ஓம்பல் சிக்கலெல்லாம் இருக்குதுன்னா வேப்பெண்ணெயில தீபம் போட்டால் காளிக்கு வந்து எதிராளி பகையாளி செய்வனை கட்டு உடைச்சு கொடுத்துருவோம் அம்பாள். ரொம்ப சிறப்பான முறையில் அங்கே வந்து அம்மாவை வந்து காளி வணங்கினோம்னா எதிரின்றதே இருக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? நான் தசமகா 10 வித்தி என் தாய் கையில தான் இருக்குது, காளி இடத்துலயே இருக்குது. காளி வணங்குறவனுக்கு நிறைய பேர் என்ன சொல்றான்னா காளின்னா கருணையே வடிவானவனு பேரு, கருணைன்றது வந்து புரியுதுங்களா? அந்த மாதிரி காளின்னா குழந்தை சொரூபமானவள். அம்மா அப்படின்னு சொல்லும் போது உன் உற்றார் உறவினர் சொந்த பந்தம் பெத்த பிள்ளையே கைவிட்டாலும் சரி, உன் உறவு அத்தனை பேரும் கைவிட்டாலும் சரி, தாயேன்னு அவ இடத்துல சரண்டர் ஆயிட்டேனா இந்த காளி கைவிட மாட்டான், அந்த வாராய் கைவிட மாட்டான்றது 50 ஆண்டு அனுபவத்தை நான் சத்தியம் பண்ணி சொல்றேன். புரியுதுங்களா? மக்கள் எல்லாருமே எதை நினைச்சாலும் வந்ததுன்னு தன்னம்பிக்கையோட நம்பிக்கை வேணும். நம்பிக்கை இருக்கிறவனுக்கு மட்டும்தான் இந்த இது தெய்வம் இருக்கா இருக்கான்றான். இருக்கு, நம்பினவனுக்கு இருக்குது, நம்பாதவனுக்கு நாம் சொல்ல முடியாது. அதெல்லாம் தெய்வன்றதை உணர்வு பூர்வமா வந்து ரசிக்கணும். அதை வந்து மனப்பூர்வமா வந்து உணர்வுபூர்வமா ரசிச்சோம்னா அந்த தெய்வம் வந்து கை கொடுக்கும். சொல்றது போதுங்களா? எல்லாரும் கைவிட்டாலும் சரி, அம்மா எனக்கு யாரும் கதி இல்லைன்ற மாதிரி அவ இடத்துல அவ பார்த்து சிக்குன்னு பிடிச்சிக்கணும். அப்படி செஞ்சிட்டோம்னா எவ்வளவு வந்து எதிர்ப்பு இருந்தாலும் சரி அத்தனையும் தவிடு பொடி ஆக்கிடுவா. புரியுதா?
ஆண் தெய்வத்தை வந்து புரியுதுங்களா அமாவாசை நாளில் தான் வழிபடணும். பெண் தெய்வத்தை வந்து பௌர்ணம நாளில் வழிபடணும். புரியுதுங்களா? அந்த மாதிரி வந்து இந்த செய்வன சூனியத்துக்கு அமாவாசை பௌர்ணமி சிறப்பு உண்டு. ஏ சமயம் மற்ற நாள் இல்லையானா எல்லா நாளும் உகந்த நாள் தான் அம்பா இடத்துல வரும்போது. புரியுதுங்களா? நவகோள்களும் அவளுக்கு அடிமை, நவக்கோள்களும் அவ வந்து சிருஷ்டிக்கிறா. புரியுதா? 9 கோளுக்கும் நாயகி அவதான். புரியுதா? ருக்கு வேதம், சாம வேதம், யசுர்வேதம், அதர்வண வேதம், 4 வேதத்திலே அதர்வண வேதத்தினுடைய தலைவி அவள். அவளின்றி ஒருவனும் அசையாது, அவள் அருளாலே அவள் தான் வணங்கி. புரியுதுங்களா? நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க. நம்பிக்கையோட செஞ்சு பார்த்துட்டு வந்து இந்த அடியன் இடத்துல வந்து சொல்லுங்க எல்லா பிள்ளைகளும் வந்து அந்த அளவுக்கு சிறப்பு. எதிர்ப்பு, கந்திஷ்டி, ஓம்பல், சிக்கல், பிரச்சனை எத்தனை இருந்தாலும் சரி தவிடு பொடியாயிடும். இங்க வனத்துர்க்கைன்னு ஒண்ணு வச்சிருக்கிறோம் சட்டர்ல. புரியுதுங்களா? செவ்வாய்க்கிழமை நாளும் செவ்வாய் அதில் ராகு காலத்துல வந்து செய்யலாம். புரியுதுங்களா? ஞாயிற்றுக்கிழமை 4 ராகு காலத்துல வந்து துர்க்கைக்கு வந்து விளக்கு போடலாம். இந்த 9 கிரகமும் 27 நட்சத்திரமும் அம்பாளுக்கு கட்டுப்பட்டது. புரியுதுங்களா? நம்பிக்கையோட அந்த காரியத்தை செஞ்சா அனைத்துமே 100% செஞ்சு கொடுத்துருவாங்க. திருமண தடைன்னா உடனுக்கு உடனே நடக்கும். மஞ்சள் மாலை போட்டு வேண்டி 9 வாரம் வந்து மஞ்சள் மாலை போட்டு வேண்டாங்கன்னா திருமண தடை நடக்கும். புரியுதா? விளங்கும். மஞ்சள் மாலையே வந்து போட்டு பூமி, சொத்து, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு அப்படியெல்லாம் இருக்குதுன்னா 9 வாரம் போட்டாங்கன்னா அந்த கேஸ் வந்து எத்தனை வருஷம், 10 வருஷமான கேஸ் நடந்திருந்தாலும் சரி உடனுக்குடனே அவர் தீர்ப்பு கொடுப்பா. பல லட்சம் பேர் அந்த மாதிரி வந்து செஞ்சிருக்காங்க. புரியுதுங்களா? அம்பாளுக்கு வந்து இந்த மாதிரி எத்தனை விதமான தோஷங்கள் இருந்தாலும் திருமண தடை, குழந்தை வர வேணும்னாலும் சரி அம்பாள் இடத்துல அந்த மாதிரி வந்து செய்யலாம். பூசணிக்காயில வந்து தீபம் போடுறது என்ன, வேப்பெண்ணெய் வாங்கி அமாவாசை நாளில் வந்து அம்பாளுக்கு அந்த மாதிரி தீபம் போடுறது பெரிய விசேஷம். எதிர்ப்பு, கந்திஷ்டி, ஓம்பல், சிக்கல், பிரச்சனை எத்தனை இருந்தாலும் தவிடு பொடி ஆகிடும். வாராகி வந்து ஒரு கையில உலக்கையும் ஒரு கையில கலப்பையும் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி அமானுஷமான அந்த சக்திகள் எது இருந்தாலும் சரி இந்த தாய் மண்ணை மெரிச்சாவே அத்தனையுமே வந்து தவிடு பொடி ஆகிடும். அத்தனை மாதிரி விஷயங்கள் வந்து வரக்கூடிய பிள்ளைகள் பக்தர்கள் சொல்றது தான். புரியுதுங்களா? இந்த 3 ஆண்டு காலத்துல பல நாட்டுல இருந்து இங்க வந்திருக்கிறாங்க, வந்து வந்து போறாங்க. எல்லா மாசத்துலயும் வந்து போறாங்க. எல்லாம் சிறப்பா இருக்குது, சிறப்பா நடந்துச்சுன்ற மாதிரி எல்லாம் வந்து அம்பாளுக்கு வந்து அவங்க அவங்களுடைய நேர்த்திக்கடனை வந்து சிறப்பா வந்து பூஜை பண்றாங்க. எங்கேயுமே இல்லாத அளவுக்கு அஷ்டகாளி, அஷ்டபைரவர், அஷ்டவாராகி ஒரே இடத்துல வச்சிருக்கிறோம். ஒரு 10 மாநிலம் போனா என்ன அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்குது. காளி அமர்ந்த கோலத்துல 10 கரங்களோட உக்காந்துக்கிறான்னா நின்ன கோலத்துல இருக்குது ஒரு தெய்வம் அப்படின்னு சொன்னா அதுக்கு 5 மடங்கு வந்து அமர்ந்த கோலத்துல வைக்கிறது. நின்ன கோலத்துல 1 டன்னுக்குதுன்னா அமர்ந்த கோலத்துல இருந்தா 10 டன்னு கிடைக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் அந்த விஷயங்களை வைக்க முடியும். 16 அடி உயரத்துல எங்கேயும் இல்லாத அளவுக்கு கருவறையிலே வச்சிருக்கிறோம். புரியுதுங்களா? அந்த அளவுக்கு வந்து மலை சார்ந்த இடத்துல இருக்கிற ஆலயங்களுக்கு பவர்ஃபுல் அதிகம், கடல் சார்ந்து இருக்கிற ஆலயங்களுக்கு பவர்ஃபுல் அதிகம். நதிக்கரை, நதி சார்ந்து இருக்கிறது, கடல் சார்ந்து இருக்கிறது, மலை சார்ந்து இருக்கிற இடத்துல தான் பவர்ஃபுல்லாக, ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். நீ வேண்டனது வேண்ட மாதிரி வந்து கிடைக்கும். அது கீழே சிறு சக்கரங்கள் எல்லாம் வச்சு பிராண பிரதிஷ்டை பண்ணி வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து பிள்ளைகளுக்கு வேண்டன வர வேண்ட மாதிரி கிடைக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் வந்து தவமா தவ இருந்து நம்ம அந்த உண்டான விஷயங்கள் எல்லாம் நம்ம கீழே வச்சிருக்கிறோம். அந்த சிறப்பான முறையில எல்லா பிள்ளைகளும் ரொம்ப சிறப்பான முறையில் இது பண்றாங்க. இங்க ஆலயம் வரக்கூடிய மக்களுக்கு தினந்தோறும் இங்க அருள்வாக்கு ஜோதிடம் பார்க்கப்படுது, சோழி பிரசன்னம் பார்க்கப்படுது. புரியுதுங்களா? எல்லாருமே வந்து சிறப்பாக வந்து பண்ணிட்டு போறாங்க. எல்லா மக்களும் இங்க வரணும்.
எல்லா வளமும் நலமும் பெற்று நோய் நொடி நீங்கி எடுத்த காரியத்தில் வெற்றியாகி ஆள்போல் தலைதரைத்து அருகது போல் வேரோடி மூங்கில் போல் சுற்றமும் முசியாது பல்லாண்டு பல்லாண்டு வாழ் நின்று மகாகாளி வாராகி வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தி நீலம்பரை போரும் ஜெகத்தினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். மகாகாளி வாராகி சரணம். வாராகி குழந்தைகளுக்கும் ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் பெரியோர்களுக்கும் பக்தர்களுக்கும் பக்த கோடிகளுக்கும் அனைவருக்குமே என் முதல் கண் வணக்கம். வாராகி குழந்தைகள் எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கணும், நோய் நொடி நீங்கி எல்லா வளமும் நலமும் பெற்று பல்லாண்டு வாழணும். இந்த மகாகாளி வாராகினுடைய ஆலயம் வந்து அமைச்சு வந்து இப்போ ஒரு 3-3.5 வருஷ காலமாக ஆரம்பத்தில் வந்து வேலை நடந்தது. இந்த ஆலயம் கும்பாபிஷேகம் முடிஞ்சு வந்து இப்போ 3 ஆண்டு காலம் தான் வருது. Singapore, Malaysia, Canada, Indonesia, Ilangai, Thailand, America அப்படி வந்து ஒரு 20 நாட்டுக்கு பக்கமாக வந்து போயிருக்காங்க. அவருடைய மகத்துவம் அந்த மாதிரி அந்த அளவுக்கு வந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு பிள்ளைகளுக்கு வேண்டன வேண்ட வரம் வந்து வந்து உடனுக்குடனே கொடுக்குறாங்க. அதில் பெரிய அளவுக்கு வந்து நாங்கள் யாருக்கும் பெரிய விளம்பரம் எல்லாம் பண்ணதில்லை. வரக்கூடிய பிள்ளைகளே வந்து அவங்க ரிலேஷனு சொந்த பந்தம் அப்படி எல்லா வகையிலுமே அவங்களே வந்து விளம்பரம் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு நடக்கலைன்னா இங்கே அந்த அம்மாவுடைய சக்தி இல்லைன்னா அந்த அளவுக்கு பண்ண முடியாது. வரக்கூடிய பிள்ளைகளை வந்து எல்லாருமே அவங்களே சொல்லி பண்ணுற விஷயம்தான் இது, புரியுதுங்களா? அதனால எல்லா சிறப்பும் வந்து அம்மனையே சாரும். வாங்க, எல்லா வளமும் நலமும் பெற்று நீங்கள் பல்லாண்டு வாழணுன்றதை அந்த வாராகி வேண்டிக்கிறோம். ஓகேவா? வாங்க.